எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, ஒருத்தர் பலாயிரம் வருஷமாக உயிரோடு வாழ்ந்துட்டுருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. அவர் ஏன் வாழ்ந்துட்டுருக்கார், ஏன் அதுக்கு அவர் இத்தனை வருஷம் வாழறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதாவது மகாபாரதத்தில் கௌரவர்கள் பாண்டவர்கள் இவங்க எல்லாருமே துரோணாச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருக்கிட்ட இவங்க அவங்களோட கலைகளை கற்றுக்கிறாங்க. அப்படி அந்த துரோணாச்சாரி கற்றுக்கும் போது அவருக்கு பிறந்தவர் தான் இந்த அஸ்வத்தாமன். அங்கே இந்த கௌரவர்கள் பாண்டவர்கள் அவங்களோட வித்தைகளை கற்றுக்கும் போது அஸ்வத்தாமனும் துரியோதனும் ஒரு நட்புக்கு உள்ளாகிறாங்க. அவங்களோட நட்பு எந்த அளவுக்கு இருக்குன்னா, அவங்களுக்காக என்ன வேணால் ஒருத்தர் ஒருத்தர் தனக்காக என்ன வேணால் செஞ்சுக்கிற அளவுக்கு அவங்க நட்பு இருக்குது. அப்புறம் அவங்க வளர்ந்து இந்த போர் ஆரம்பிக்கும் போது கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த அஸ்வத்தாமன் மிகப்பெரிய ஒரு போராளியாக இருக்கனால இவர் இந்த போரில் கலந்துட்டாருன்னா கண்டிப்பாக பாண்டவர்கள் தோற்றுருவாங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த போர் ஆரம்பிக்கும் போது அஸ்வத்தாமனை இப்படி கிராஸ் பண்ணுறாரு. நடந்து போய் இப்படி கிராஸ் பண்ணும்போது கையில் இருக்கிற மோதிரம் கீழே விழுந்தது. அதை அந்த அஸ்வத்தாமன் எடுத்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறாரு. எதை பார்த்த சகுனி நேராக போய் துரியோதனக்கிட்ட இந்த மாதிரி அஸ்வத்தாமன் வந்து நம்ம கிருஷ்ணர்கிட்ட சேர்ந்துட்டான், அவன் எதிராளி, நமக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே துரியோதனன் அஸ்வத்தாமனை போரில் கலந்து கொடுக்காம பண்ணுறார். அந்த அஸ்வத்தாமனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் இருக்குது. அது என்னன்னா, துரோணாச்சாரி பல வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அதனால சிவனை நோக்கி தவம் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது சிவன் அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. அது என்னன்னா, அதாவது அஸ்வத்தாமன் சாகா வரம் உள்ள ஒரு குழந்தையாகவும் இருப்பான், அவன் ஒரு மிகப்பெரிய வீரனாகவும் இருப்பான், அவனுக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறாரு. அதனால அடையாளமாக அஸ்வத்தாமன் நெத்தியில் ஒரு ரத்னக்கல் அது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அவருடைய அந்த காலம் இருக்கிறதுக்கும் அந்த ரத்னக்கல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றார். அதே மாதிரி இந்த போர் நடக்குது, இந்த போர் முடியுது. இந்த போரோட மகாபாரதோட போர் முடிவில் என்ன ஆகுதுன்னா, துரோணாச்சாரி தோற்கடிக்கப்படுறார். தோற்கடிக்கப்பட்டு அவர் நான் தியானம் செய்ய போகிறேன், நான் எனக்கு அமைதி வேணும்னு சொல்லிட்டு அவர் விலகிறார். அதுக்கப்புறம் துரியோதனன் கொல்லப்படுறார். அவரோட கடைசி கட்டத்தில் அஸ்வத்தாமனை சந்திக்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பாண்டவர்கள் எல்லாருமே அழிஞ்சாகணும், அவங்க வம்சமே அழிஞ்சாகணும் அப்படின்றார். தன்னுடைய அப்பாவும் தோத்துட்டாரு, தன்னுடைய நண்பனும் இப்படி சாகிற நிலைமையில இருக்கும்போது இவங்களுக்காக நான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் இருக்கக்கூடிய அந்த கேம்ப் இருக்க இடத்துக்கு போகிறார். அங்கே போயிட்டு அந்த இருட்டில் அங்கே இருக்க எல்லாருமே தீ வச்சு எரிச்சிடறார். எரிச்சிட்டு துரியோதனை பார்த்து பாண்டவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்றார். அந்த ஒரு செய்தியை கேட்டோன்னே துரியோதனன் அங்கேயே இறந்துடுறார். அதுக்கப்புறம் தான் ஒரு உண்மை தெரிய வருது, அங்கே இறந்தவர் பாண்டவர்கள் கிடையாது, பாண்டவர்களுடைய பசங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவருக்கு அந்த கோபம் தாங்கலை. ஆனால் ஒரு பக்கம் ஒரு சந்தோஷப்படுறார், பாண்டவர்கள் வம்சத்தை அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, அர்ஜுனோட பையன் அபிமன்யு அவருடைய மனைவி வயிற்றுல ஒரு சிசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை அழிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பிரம்மாஸ்திரத்தை அந்த குழந்தை மேலே, அதாவது அந்த அபிமன்யு அவங்களோட மனைவி மேலே ஏவி விடுறாரு. அதை பார்த்த கிருஷ்ணர் பயங்கரமாக கோபம் அடைஞ்சிட்டு அந்த பிரம்மாஸ்திரத்தை தடுக்கிறார். தடுத்துட்டு அஸ்வத்தாமனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. நீ இந்த போர்க்காலத்தில் எப்படி ரத்தமும் சதையுமா இப்படி நின்றுட்டு இருக்கியோ, இதே மாதிரி இந்த வலியோட நீ சாகாமல் இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் நீ இப்படி தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் விடுறாரு. அந்த சாபத்தினால அவர் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஒரு குஜராத்தில் ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, ஒரு 12 அடி உயரமுள்ள ஒரு ஆள் பயங்கரமாக அப்படியே ரொம்ப வயசான நிலைமையில ரத்தமாக சதையமாக அப்படியே நடந்து போயிட்டுருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேதிக் அந்த மருத்துவம் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை கூப்பிட்டு அவருக்கு வைத்தியம் பண்ணுறாங்க. அவருக்கு என்னென்னவோ ட்ரை பண்ணுறாங்க. சரி, அது இல்லாமல் வேற ஒரு இதுவும் பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு எந்த இதுவுமே செட் ஆகலை. அப்போ அந்த டாக்டர் சிரிச்சுட்டே கேட்குறாங்க, நீ என்ன உனக்கு என்னப்பா எது பண்ணாலும் செட் ஆகலை, நீ என்ன அஸ்வத்தாமனா அப்படின்னு சொல்லி சிரித்து கேட்டுட்டு இப்படி திரும்பிட்டு திரும்பக்குள்ள அவர் மாயமாக மறைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு விஷயம் மிக ஒரு வைரலாக போச்சு. இந்த மாதிரி அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார், இன்னும் உயிரோடு தான் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போது ரிலீஸ் ஆக போகிற இந்த கல்கி அப்படின்ற படத்துலையும் amitab bachan அப்படின்றவர் நடிச்சிருப்பார். அவர் நடிச்சிருக்க அந்த கேரக்டரும் அஸ்வத்தாமன் அந்த கேரக்டர், அந்த மகாபாரத கேரக்டர் தான் அவர் நடிச்சிருப்பார். இப்படி ஒரு மிகப்பெரிய வீரன் ஏன் இந்த மாதிரி விஷயத்துக்கு உள்ளானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ஒரு காமிக்கலாம், இல்லை இல்லாமல் போகலாம். அஸ்வத்தாமன் ஒரு உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் தேடிட்டு தான் இருக்காங்க, பார்த்துறாங்க. சில பேர் அவர் பார்த்ததா சொல்கிறாங்க. அது நார்த் சைடில் இருக்கக்கூடிய ஹிமாலயாஸ் அந்த மாதிரி பகுதியில் அவர் பார்த்ததா சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அந்த கோட்டை இன்னும் இருக்குது. அந்த கோயிலில் வந்து சிவனை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து வழிபட்டு போகிறாரு, அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் அதை பார்த்ததா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்றும் சரியான தகவல் கிடைக்கல. நன்றி.